இது வந்து மடிநோயை கண்டுபிடிப்பதற்கான ஸ்ட்ரிப் டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெஸ்ட் இது.
ஓகேங்க சார்.
இப்போ இது நாலு காம்பு தனித்தனியாக பால் பீச்சிருக்கோம்.
ம்.
இது வந்து குலுக்கி பார்க்கும்போது ஜெல்லாட்டு ஃபார்ம் ஆகிடும். மடி நோய் இருக்காது. அட்வான்ஸ் ஸ்கேலில் அப்படியே கொல கொலன்னு வெண்ணெயாட்டு ஃபார்ம் ஆகும். ஆயிடுச்சுங்களா?
ம், ஆயிடுச்சுங்க சார்.
எல்லா பாலுமே இதான் வெண்ணெயாட்டு மிதந்துட்டு வருது.
ம், அது ஓவர் ஜாஸ்தியாக இருக்கும்.
இது ரொம்ப ஓவர் மடி நோய் அதிக பாதிப்பு, மீதி எல்லாமே பாதிப்பு. கோழி முட்டையுடைய மஞ்சள் கலர் ஷேப்பில் வந்து மியூக்கஸ் ஃபார்ம் ஆகிடுச்சு.
பாதிப்பு. ஆமாம். ம், ஆமாங்க சார்.
இது வந்து மடியில் வந்து ஓவர் கிருமிகள் அதிகமாகி போச்சு.
ம்.
உங்க எல்லா மடியுமே கெட்டு போச்சு உங்களுக்கு.
ம்.
சோத்து கத்தாழைங்க, மஞ்சத்தூள்,
ம் ம்.
ம்.
வேப்பங்கொழுந்து, அப்புறம் வந்து தொட்டாசினிங்க தழை,
ம்.
ம் ம் ம்.
தொட்டாசினி.
இது நாளையும் நல்லா கோவத்தழை, இந்த அஞ்சு இலையும் நல்லா அரைச்சி அரைச்சி
ம்.
ம்.
காலையில் மதியம், காலையில் மதியம், சாயந்தரம்ட்டு ரெண்டு வேளைக்கு மடியில் 10 நாளைக்கு தடவிட்டே வரணும்.
ம் ம். சரி சரி.
அந்த பாலை கறந்து கறந்து கீழே விட்டுறணும். ஒரு நாளைக்கு நாலஞ்சு டைம் கறந்து கீழே விட்டுணும். 3 மணி நேரத்துக்கு ஒருக்க பாலை கறந்து கீழே விடணும்.
ம், சரி.
சோத்து கத்தாழை.